இங்க யாரும் வராதீங்க, நீங்க யாரும் நிக்க கூடாது லைன்ல.
திமுக மாநில மீனவரணி சார்பில் தமிழக திருநாளாம் தைத்திருநாளை கொண்டாடும் சமத்துவ பொங்கல் விழா இன்று பிரம்மாண்டமாக திருவொற்றியூர் கேபி சங்கர் எம்எல்ஏ மாநில மீனவரணி துணைத் தலைவர் அவர்கள் சார்பில் நடைபெறுகிறது. பொங்கல் பரிசு வழங்குபவர் சாமு நாசர், மாண்புமிகு அமைச்சர், தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள். திருவொற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயம். அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், பெண்கள் என அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளை எம்எல்ஏ அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.